வணக்கம். இப்போ நம்மளுக்கு வந்து வாழைப்பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். நம்ம அது வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறோம். இந்த வாழைப்பழம் மட்டும் இல்லாமல் வாழைப்பழத்தோட தோல்லையும் நம்மளுக்கு நிறைய வியக்கத்தக்க நன்மைகள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்களும் கார்போஹைட்ரேட்டும் செறிஞ்சு இருக்குது. மேலும் இதில் வந்து vitamin B6, vitamin B12, magnesium, பொட்டாசியம்னு நிறைய சத்துக்கள் வந்துட்டு இதில் இருக்குது. வாழைப்பழத்தோட தோல் வந்து கருமை அடையும் போது பழத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து அதிகரிக்கும். இதை வச்சு நம்ம என்னென்ன மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பற்கள் பளபளப்பாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தோலை நம்ம யூஸ் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழைப்பழத்தோலை வச்சுட்டு நம்ம ரெகுலராக பற்களில் ஒரு ஒரு நிமிடத்துக்கு நம்ம தேய்ச்சிட்டு வரணும். இதை வந்து வாரம் ஒரு முறை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் பற்கள் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். மருக்கள் வந்துட்டு ஒரு சிலவங்களுக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். இந்த மாதிரி மருக்களை நீக்கிறதுக்கும் புதிதாக மருக்கள் வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் வாழைப்பழத்தோல் வந்துட்டு ரொம்ப உதவி செய்யுது. அதுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நைட் நேரத்தில் நம்ம தூங்குறதுக்கு முன்னமே மரு இருக்கிற இடங்கள்ல வாழைப்பழத்தோலை வச்சு நல்லா தேய்க்கணும். இந்த வாழைப்பழத்தோல் வந்து சருமத்துக்கு பயன்படுத்துறதுக்கு ரொம்ப எளிமையான வழியாக இது இருக்குது. கொஞ்ச நாள் இப்படியே பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த மருக்கள் வந்துட்டு நீங்கிடும், புதிதாக வந்து மருக்கள் ஏற்படாது. அதே மாதிரி பருக்கள், இந்த வாழைப்பழத்தோலை வந்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு ஒரு இது பண்ணிவிட்டு முகத்துலேயும் இந்த முதுகுலையெல்லாம் ஒரு சிலவங்களுக்கு பொறி பொறியாக இருந்துகிட்டே இருக்கும் பாருங்கள், அவங்களும் வந்துட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துலேயே ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து பருக்கள் நீங்கிற வரைக்குமே நம்ம கண்டினியூ பண்ணலாம். அதே மாதிரி வாழைப்பழத்தோல் வந்து சருமத்தை நீர்ச்சத்தோடு இருக்க வைக்கிது. அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மசித்த வாழைப்பழத்தோலில் முட்டையோட மஞ்சக்கருவை சேர்த்துட்டு இந்த கலவையை ஃபேஸில் ஒரு 5 மினிட்ஸுக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா முகத்தை கழுவணும். வலி நிவாரணியாக இந்த வாழைப்பழத்தோலை வந்து நம்ம பயன்படுத்த முடியும். இதை வந்து உடம்புல வலி இருக்கிற இடங்கள்ல நேரடியாக தடவணும் அப்படின்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம தடவுனா போதும். இது கூட நம்ம காய்கறி எண்ணெயை சேர்த்து கலந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ரிசல்ட் வந்து இனியும் ரொம்ப பெட்டராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிலவங்களுக்கு சிரங்கு இந்த மாதிரி சரும அலர்ஜி ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணலான்னா, இந்த வாழைப்பழத்தோலை வந்துட்டு அரைச்சி தேய்க்கலாம். இல்லைனா அப்படியே கூட ஜஸ்ட் தேய்ச்சி எடுக்கலாம். ஏன்னா இதில் இருக்கிற ஈரப்பத குணம் வந்துட்டு அரிப்பை நீக்கிறதோடு இல்லாமல் இது சீக்கிரமாக குணமாகிறதுக்கும் உதவி செய்யுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொசுக்கடி ஏற்பட்ட இடத்துல வந்துட்டு வாழைப்பழத்தோலை வச்சுட்டு நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா ஒரு சில குழந்தைகளுக்கு கொசு கடிச்சோன்னே வர்ற அந்த மாதிரி ஒரு அலர்ஜி மாதிரி வருது இல்லைங்களா, அந்த மாதிரியெல்லாம் வராது. அதில் இருக்கிற அரிப்பு வலியெல்லாம் வந்துட்டு உடனடியாக நீங்கும். வாழைப்பழத்தோல் வந்துட்டு கண்களை புற ஊதா கதிர்கள்லேருந்து காக்குது. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அதை கண்களில் தடவுறதுக்கு முன்னாடி சூரிய ஒளியில் கொஞ்ச நேரம் வைக்கணும். இது வந்து என்னென்னா கண்ணில் நம்மளுக்கு வந்து புரை ஏற்படுற ஆபத்தை வந்து குறைக்கும். ஸோ இனிமேல் வந்து வாழைப்பழம் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி வாழைப்பழத்தோலையும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஜஸ்ட்டு யூஸ் பண்ணோன்னே தூக்கி எறியாமல் இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். Thank you.